ඉතින් මොකක් හරි කියන්න තියෙනවද?
இது சொந்தத்துக்கு இல்லையா?
ஓ, பிரகாஷ்
மூணு போல.
இந்த சைடு.
முன்னூறு வாசல்ல நிற்கிறீங்க.
சம்பத் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைகளிலே இப்போது பல உண்மைகளை Sampath Manamperi இப்போது வெளியிட ஆரம்பித்திருப்பதாகவும் அதிலே முன்னாள் அமைச்சர்கள் பலருடைய பெயரை அவர் இப்போது சொல்லி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவர் இங்கிருந்து தப்பி மன்னார் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சித்த விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலும் டைகர் என்று சொல்லப்படுகிற ஒரு நபருடைய பெயரை உச்சரித்திருக்கின்றார். அவர் மன்னாரை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் இது தொடர்பாகவும் இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே உதய கம்மன்வல முறைப்பாடொன்றை அளித்திருக்கின்றார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உட்பட இந்த 159 அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே மக்களை ஏமாற்றுகின்றார்கள், மக்கள் வரிப்பணத்தை வீணடிக்கின்றார்கள், அவர்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஒரு முறைப்பாடு அளித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு Archuna ராமநாதன் அவர்களும் திடீரென கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த சம்பத் மனம்பரியிடம் இப்போது தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலும் இன்னும் ஒரு உண்மை ஒன்று வெளிவந்திருக்கின்றது. சொற்ப நாட்களுக்கு முன்னர் இந்த மித்தனிய பகுதியிலே ஒரு வீடு ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. இந்த அம்பாந்தோட்டையிலே ஒரு வீடு ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. அந்த சுற்றி வளைப்பின் போது ஒரு வீட்டிலிருந்து வெளிநாட்டு பிரஜை அல்லது வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருந்தார். 23 வயது மதிக்கத்தக்க இளைஞர் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த வீட்டிலே ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்படுகின்றது என்ற அடிப்படையில் அந்த ஆதாரங்கள் எல்லாம் கிடைத்திருந்ததாம். இப்போதுதான் அதை பரிசீலித்த போது ஐஸ் போதைப் பொருளை விட மிக மிக பயங்கரமான ஆபத்தான ஒரு போதைப் பொருளை அங்கே அந்த இளைஞர் உட்பட பலர் இணைந்து உற்பத்தி செய்திருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிவந்திருக்கிறது. ஐஸ் போதைப் பொருளை விட மிக ஆபத்தான போதைப் பொருள் என்ற செய்திகளும் இப்போது தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் பார்க்கின்ற போது இந்த Sampath Manamperi எல்லோருக்கும் தெரியும். Sampath Manamperi கைது செய்யப்பட்டு முன்னர் தலைமறைவாக இருந்து பின்னர் கைது செய்யப்பட்டு அல்லது அவர் சரணடைந்திருந்தார். நீதிமன்றத்தில் சரணடைந்ததனூடாக பின்னர் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது அவரிடம் தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த விசாரணைகளை பல உண்மைகளை இப்போது Sampath Manamperi சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார். அதில் மிக முக்கியமாக பல முன்னாள் அமைச்சர்களுடைய பெயர் விவரங்களை உச்சரித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் மிக மிக முக்கியமான விடயம். பல நாட்களாக போலீசாருடைய விசாரணையை திசை திருப்புகின்ற முகமாக Sampath Manamperi நடந்து வருகின்றார் என்ற செய்திகள் ஊடகங்கள் வாயிலாக பார்க்க கிடைத்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பல முன்னாள் அமைச்சர்களுடைய பெயரை உச்சரித்தது மாத்திரமல்லாமல் தான் தலைமறைவாகி இருந்த காலப்பகுதியிலே மன்னார் வழியாக குறிப்பாக பெக்கோ சமன் மற்றும் கெசல்பத்ர பத்மேயுடைய நண்பர் என்று சொல்லப்படுகிற நபர் மன்னாரிலே இருக்கின்றாராம். அவருடைய பேர் டைகர் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த டைகர் என்ற நபரினுடைய உதவியோடு தான் மன்னார் வழியாக தலைமன்னாரினூடாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சித்தேன் என்ற உண்மைகளையும் இப்போது பெக்கோ சமன் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த ஐயா 50,000 கிலோ எடை கொண்ட இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான இரசாயனங்கள் எல்லாம் யாருடையது என்ற உண்மையையும் சொல்லியிருக்கின்றார். அதிலே பெக்கோ சமன் தனக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியதாகவும், பெக்கோ சமன் என்பது இப்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற பாதாள உலக குழு உறுப்பினர், தனக்கு அதாவது சம்பத் மனம்பேரிக்கு தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்தியதாகவும் தான் கைது செய்யப்படுவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் இந்த விடயத்தை செய்திருக்கின்றார். குறிப்பாக இந்த சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு கொள்கலன் வருகின்றது, அதில் 2 கொள்கலன்கள் வருகின்றது, அதனை நீங்கள் கைப்பற்ற வேண்டும் அல்லது அதனை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தான் மறுப்பு தெரிவித்திருப்பதாக சம்பத் மனம்பேரி குறிப்பிட்டிருக்கின்றார். இருந்தாலும் அது வெறும் ஒரு கற்கள் தான், அதாவது வெள்ளை நிற கற்கள் தானே ஒழிய வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லித்தான் தன்னிடம் அந்த கொள்கலன்களை தந்ததாகவும், 2-3 நாட்களின் பின்னர் தான் அந்த கொள்கலன்களில் இருந்தது இந்த ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான இரசாயனம் என்பதையும் தனக்கு தெரிந்தது என்பதை சொல்லியிருக்கின்றார் இந்த சம்பத் மனம்பேரி. அது மாத்திரமல்லாமல் இந்த பெக்கோ சமன் பிற்பட்ட நாட்களிலே இந்த லஹிரு கைது செய்யப்பட்டு இருக்கின்ற லஹிருடைய நண்பர்களுடைய உதவியோடு அதிலிருந்த ஒரு சிறிய ஒரு தொகுதியான அந்த இரசாயனங்களை மூன்றாக பிரித்து ஒன்றை அம்பாந்தோட்டை பகுதிக்கும் இன்னொன்றை இந்த இரத்னபுரி பகுதிகளுக்கும் நுவரேலியா பகுதிகளுக்கும் அனுப்பி வைத்தார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இதிலே இந்த சம்பத் மனம்பேரி குறிப்பிடுகின்ற ஒரு விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம் தனக்கு அது ஐஸ் போதைப் பொருள் என்பது தெரியாது என்று. காரணம், இவர் ஏற்கனவே போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட ஒரு நபருக்கு அது ஐஸ் போதைப் பொருள் என்று தெரியாது என்பது உண்மையிலே ஒரு பூச்சாண்டி கதையாகத்தான் இருக்கும். எனவே இப்படியான கருத்தை சொல்லி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தன்னோடு தொடர்பிலே இருந்தது இந்த பெக்கோ சமன் மற்றும் தருண் என்று சொல்லப்படுகின்ற நபர் என்ற உண்மையையும் சொன்னது மாத்திரமல்லாமல் தான் ஏற்கனவே இடம்பெற்ற பல கொலைகளிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றேன் என்பதையும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதிலும் இந்த அம்பாந்தோட்டை பகுதியிலே வைத்து கஜா மற்றும் அவருடைய 2 குழந்தைகள் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயத்துக்கு தன்னிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட துப்பாக்கி தான் பயன்படுத்தப்பட்டது என்ற உண்மைகளையும் சொல்லியிருக்கின்றார். அதோடு தான் தப்பிச் செல்வதற்கு ஏற்பாடு செய்திருந்ததாகவும் இந்த கெசல்பத்ர பத்மே தரப்பு கைது செய்யப்பட்டவுடன் தான் தப்பிச் செல்ல முயற்சித்ததாகவும், இருந்தாலும் தான் தப்பிச் செல்லவில்லை, அதற்கான ஏதுவான காரணிகள் அமையவில்லை என்பது சொன்னது மாத்திரமல்லாமல் போலீஸ் தன்னை கைது செய்தால் தொலைபேசி ஊடாக பல உண்மைகளை கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற அடிப்படையிலே அந்த தொலைபேசி 2 தொலைபேசிகளை இந்த ரெயின் தண்டவாளத்திலே வைத்து ரெயின் செல்கின்ற போது அது சிதைந்து போனது, அதாவது ரெயின் தண்டவாளத்திலே வைத்து அதை தகர்த்து விட்டேன் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இப்படியாக பல உண்மைகளை இந்த சம்பத் மனம்பேரி சொல்ல ஆரம்பித்ததிலேதான் பல விடயங்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. பல அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான விடயம், முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சிலருடைய பெயரை உச்சரித்திருக்கின்றாராம். அது தொடர்பாகவும் இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். எனவே 70 வரையிலான இந்த சிகப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தேடப்பட்டு வருகின்றார்கள் என்றும் அதிலே இந்த இசாரா செவ்வந்தியும் ஒருவர் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அதிலே கிட்டத்தட்ட 30 பேரை தாங்கள் அணுகிவிட்டோம் அல்லது 30 பேர் இருக்கின்ற இடத்தை கண்டுபிடித்து விட்டோம், மிக விரைவிலே அவர்கள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற செய்திகளையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக தீவிர நடவடிக்கைகள் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றது.
Sampath Manamperi பல உண்மைகளை கக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் ஒரு அதிர்ச்சி தகவல். அதாவது இந்த பல நாட்களாக தலைமறைவாக இருந்தவர், இந்த தாய்லாந்திலே தலைமறைவாக இருந்த உதய கம்மன்வல திடீரென லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்று ஒரு முறைப்பாடு ஒன்றை அளித்திருக்கின்றார். எது தொடர்பாக என்று பார்க்கின்ற போது, இப்போது இருக்கின்ற ஆளும் கட்சி அனுர தரப்பிலே இருக்கின்ற 159 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே மக்களை ஏமாற்றுகின்றார்கள், மக்களுடைய வரி பணத்தை வீணடிக்கின்றார்கள், ஊழல் செய்கின்றார்கள். அத்தோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஊழல் செய்கின்றார். எனவே இந்த விடயத்தை விசாரிக்க வேண்டும் என்று முறைப்பாடு அளித்திருக்கின்றாராம். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி மற்றும் இந்த அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளத்தை அவர்கள் தங்களுடைய எந்த தேவைக்கு சம்பளம் வழங்கப்படுகின்றதோ அதனை நிறைவேற்றாமல், கொடுப்பனவினர் மூலம் அதனை நிறைவேற்றாமல், அதாவது மின் கட்டணம், தொலைபேசி கட்டணம், போக்குவரத்து செலவை நிறைவேற்றாமல் தங்களுடைய கட்சிக்கென்ற நிதி செல்கின்றதாம். கிட்டத்தட்ட 159 உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதியோடு சேர்த்து 160 பேருடைய சம்பளமும் இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய அபிவிருத்திக்கு அல்லது கட்சியினுடைய தேவைகளுக்கு தான் செல்கின்றது. கிட்டத்தட்ட 3 கோடி வரையிலே அதை சேமிக்கின்றார்கள். அவர்கள் எந்த தேவைக்கும் பயன்படுத்தாமல் வீண் விரயம் செய்கின்றார்கள் கட்சிக்காக என்ற அடிப்படையில் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இது சார்ந்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும், கைது செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பிலவும் ஒரு முறைப்பாட்டை தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே உதய கம்மன்பில இப்போது நல்ல பிள்ளைக்கு நடிக்க ஆரம்பித்து விட்டார். எனவே உதய கம்மன்பில பல நாள் தலைமறைவாகி நாங்கள் கைது செய்கின்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு சொன்னதற்கிணங்கத்தான் நாட்டிற்குள்ளே வந்திருக்கின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். அப்படி வந்தவர் ஒரு சில நாட்களாகவே தீவிர நடவடிக்கைகளில் ஈடுபட்டு எதிரணியினரை ஒன்று சேர்க்கின்ற நடவடிக்கைகளிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்ற போதுதான் இப்போது இந்த விடயம், அதாவது குற்றத்தில் இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவை அணுகி இந்த முறைப்பாட்டை அளித்திருக்கின்றார். ஜனாதிபதி மற்றும் ஏனைய 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கைது செய்து அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் பார்க்கின்ற போது, நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் அவர்கள் திடீரென கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் கோட்டை போலீஸ் நிலையத்திலே அதாவது வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் செல்கின்ற போதுதான் கைது செய்யப்பட்டு கோட்டை நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டு பின்னர் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது, ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கோட்டை பகுதியிலே ஒரு போராட்டம் ஒன்றிலே கலந்து கொண்டு விட்டு அவர் வருகின்ற போது போலீசாரோடு வாய்த்தர்க்கத்திலே ஈடுபட்டிருக்கின்றார். ஏன் போலீசார் இவரோடு வாய்த்தர்க்கத்திலே ஈடுபட வேண்டும் என்று பார்க்கின்ற போது, பேருந்து தரிப்பிடம் அல்லது பேருந்து நிறுத்தும் இடத்திலே இவருடைய வாகனம் விடப்பட்டிருக்கிறது, Archuna அவர்களுடைய வாகனம் விடப்பட்டிருக்கின்றது. இதனை கேட்பதற்கு போலீசார் சென்றிருக்கின்றார்கள். இது சரியா பிழையா என்று கேட்டவுடன் அதற்கு சாதாரணமான ஒரு பதிலை அளித்து விட்டு வந்திருக்கலாம் Archuna. ஆனால் அவர் குறிப்பிட்ட விடயம், உன்னுடைய தலையில வாகனத்தை நிறுத்துவது மோடையா என்ற சிங்கள வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி விட்டு, அதாவது மொக்கு அல்லது மோடையன் என்ற மொக்கன் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டு அவர் கடந்து வந்து விட்டார். இது தொடர்பாகத்தான் சாட்சியம் அளிக்க அவரை கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்த போது அவர் வாக்குமூலம் வழங்குவதற்கு சென்றிருந்தார்.
வாக்குமூலம் வழங்க சென்ற போது அதிரடியாக கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் உடனடியாகவே முற்படுத்தப்பட்டு பிணை வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சில விடயங்களை சிந்தித்து செயற்படுகின்ற போது Archuna அவர்கள் தப்பித்துக் கொள்ளலாம். எனவே அவர் அதை சிந்திக்காமல் திடீர் திடீரென வார்த்தைகளை விட்டு விடுகின்றார். இன்றைய தினம் கூட இந்த போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் வழங்குவதற்கு செல்கின்ற போது, வாக்குமூலம் வழங்க செல்கின்ற போது கூட ஒரு ஊடகவியலாளரோடு முரண்பட்டிருந்தார் அல்லது அவரோடு குதர்க்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தார் என்பது மிக மிக முக்கியமான விடயம். இதனை அவர் மாற்றிக்கொள்வாராக இருந்தால் இன்னும் சிறப்பாகவே இருக்கும். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.